ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பிரிட்டிஷ்காரர்களிடமிருந்து சுதந்திரம் பெற்ற முதல் ஆப்பிரிக்க நாடுதான் கானா. கானா என்றால் வாரியர் கிங் என்று அர்த்தம். ஆங்கில மொழியை ஆட்சி மொழியாக கொண்ட இந்நாட்டில் நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகள் பேசப்படுது. மூன்று கோடிக்கும் அதிகமான மக்கள் வாழற இந்த நாட்டில் பெரும்பாலான மக்கள் கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றுபவர்களாக உள்ளன. இந்நாட்டின் தலைநகரம் மற்றும் மிகப்பெரிய நகரம் ஆக்ரா. இந்நாட்டின் பணம் கானியன் சிடி என்று அழைக்கப்படுது. தரமான கொக்கோ பயிர்களுக்கு புகழ்பெற்ற கானா நாடுதான் அதிகளவு கொக்கோவை உற்பத்தி செய்யும் உலகின் இரண்டாவது நாடு. மேலும் சோளம், மரவள்ளி கிழங்கு, அரிசி, முந்திரி, வாழைப்பழம், அன்னாசி மற்றும் மாம்பழம் போன்றவற்றை இந்நாட்டில் அதிக அளவில் உற்பத்தி செய்கிறாங்க. உலகிலேயே அதிகளவு தங்கம் உற்பத்தி செய்யும் உலகின் ஏழாவது நாடான கானா தங்கம் உற்பத்தியில் முன்னிலையில் இருந்த தென்னாப்பிரிக்கா நாட்டை பின்னுக்கு தள்ளி ஆப்பிரிக்காவில் அதிக அளவில் தங்கம் உற்பத்தி செய்யும் நாடு என்கின்ற பெயரை தற்போது கானா நாடு பெற்றுள்ளது. கானா நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் தங்கம் சுவிட்சர்லாந்து, இந்தியா மற்றும் சீனா ஆகிய நாடுகளுக்கு அதிக அளவில் ஏற்றுமதி செய்யப்படுகின்றது. மேலும் எண்ணெய், இயற்கை எரிவாயு மற்றும் வைரம் போன்ற இயற்கை வளங்களையும் கொண்ட நாடு கானா. கானா நாடு இவ்வளவு இயற்கை வளங்களை கொண்டிருந்தாலும் இந்தியாவை போல் வளர்ந்து வரும் நாடுகளில் ஒன்றாக இருப்பதற்கு மிக முக்கிய காரணம் தற்போது இந்தியாவில் என்ன நடந்து கொண்டிருக்கிறதோ அதேதான் கானா நாட்டிலும் நடந்து கொண்டிருக்கிறது.